ஆ வணக்கம். மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து இன்னொன்று இருக்குது, அதையும் பேசி முடிச்சிடலாம். என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு தொழில் பண்ணுறேன். இந்த தொழிலில் வந்து தொழில் போட்டி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நான் பண்ணுற தொழிலில் ஒரு நேர்மையை நான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். ஆக்சுவலி என்னை கூட்டிகிட்டு வந்தவங்க வந்து இந்த தொழில் பண்ணால் இவ்வளோ லாபம் வரும் மாப்பிள்ள, அது மாப்பிள்ள, அது மச்சான், இவ்வளோ பங்காளி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்த காலெல்லாம் கதையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பேச விரும்பலைன்னு வச்சுக்கோங்களேன். கூட்டு வந்துட்டு நடு ரோட்டை விட்டுட்டு போன கதையும் இருக்குது. சரியா? ஸோ எல்லா நண்பர்களையும் வந்து மோசம்னு நான் சொல்லலை. ஆனால் சில பேர் அது ஆனால் அதை சொல்லி தான் ஆகணும் இல்லையா? இப்போ ஒரே ஊரில் தொழில் தொழில் பண்ணுறோம், சேர்ந்து தொழில் பண்ணுறோம். ஒரு ஸ்டேஜில் வந்து இப்போ கல்யாணம், குழந்தை குட்டின்னு ஆகிறப்ப வந்து எல்லோரும் தனித்தனியாக பிரிஞ்சு தொழில் பண்ணுவோம். அந்த தொழிலில் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருப்போம். என்னை பொறுத்தவரையில் கூட்டிகிட்டு வந்தவங்களை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் கூட நான் ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு என் தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இந்த ஊரில் தான் தொழில் பண்ணுறேன். ஆனால் எனது நண்பர்களும் இதே ஊரில் தான் தொழில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஒரே தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பொருளை நானும் விற்கிறேன், அவங்களும் விற்கிறாங்க. நானும் சர்வீஸ் கொடுக்குறேன், கம்ப்ளைண்ட் பார்க்குறேன், ரிப்பேர் பார்க்குறேன், அவங்களும் அதை தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க தான் இந்த தொழில் ஃபஸ்ட்டு வந்தாங்கன்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நான் வந்தேன்னு வச்சுக்கோங்க. அது அதுக்கப்புறம் தான் வந்தேன், அதான் உண்மையும் கூட. ஏன்னா அவங்க கூப்பிட்டதுனால தான் வந்தேன்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்ல. ஸோ இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்க இடத்துல இப்போ நான் போய் ஒரு இடத்துல பார்க்குறப்ப எனது நண்பரோட கம்பெனியாக இருந்தால் நான் வந்து அதில் குறையே நான் சொல்ல மாட்டேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் குறை சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா என்னோடய நண்பர் என்னோடய ஃப்ரெண்டோட தாங்க நல்லா பார்த்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வருவேன். முடிஞ்ச வரையும் ஒரு நூற்றுக்கு நூறு சதவீதம் அவங்கள வந்து என்னோடய ஃப்ரெண்டோட கம்பெனி அப்படின்றதான் சொல்லிட்டு வருவேனே தவிர வேறு எந்த வார்த்தையும் வராது. அவங்ககிட்ட கேளுங்க, பண்ணி கொடுக்கல அப்படின்னா நான் பண்ணித்தரேன் அப்படின்ற இடத்துல தான் வருவேன். ஸோ இது மாதிரி நிறையா நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து இந்த ஜஸ்ட் டேல் அப்படி இப்படின்னு அட் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியில் வந்து நானும் போஸ்ட் பண்ணியிருந்தேன், அவங்களும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டாக இருந்தேன். ஸோ அந்த இடத்துக்கு போட்டி போட்டு வந்தாங்கன்னு சொல்லி கே கூட என்கிட்ட வந்து கேட்டாங்க. ஸோ நான் விட்டு கொடுக்குறதா இருந்தால் தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட்லாம் தருவேன்னு சொல்லிட்டு என்ன, ஸோ ஒரு காம்படிட்டராக பார்க்குறது நல்ல விஷயம் தான், தப்பு கிடையாது. பட் எனக்கு இருக்கிறத எடுக்கணும்னு நினைக்கிறப்ப வந்து அது ஒரு வருத்தம் இருக்கும் இல்லையா, அதுவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட கேட்குறவங்க அவங்ககிட்டையும் விசாரிப்பாங்க, விலை விசாரிப்பாங்க. அவன் வந்து எவ்வளோ சொல்கிறான்னு பாருங்கள், அதை விட நான் குறைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இதுவும் என் காதுக்கு வந்துச்சு. நான் அதுதான் சொன்னேன், அவங்க குறைச்சி கொடுத்தா வாங்கிக்கோங்க, என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும். ஸோ என்னை விட என்ன குறைச்சி கொடுத்தா கூட வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு சர்வீஸ் போயிருந்தப்போ வந்து எங்கள் டெக்னீஷியன் போய் பார்த்துருக்காங்க. அவங்க வரலேன்றதுனால தான் எங்கள் டெக்னீஷியன் போய் பார்க்குறாங்க. ஸோ பார்த்துட்டு எங்கள் டெக்னீஷியன் சொன்னதை கேட்டுட்டு அவங்ககிட்ட உடனே கூப்பிட்டு கேட்க, நாங்கள் இதை விட கம்மியாக பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி அந்த பிஸ்னஸ் கம் கம்ப்ளீட் பண்ணாங்க.
இதுவும் கூட பிஸ்னஸ் போட்டி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் ஒரே ஊரில் பிஸ்னஸ் பண்ணுற ஆளை இங்கே தான் இருக்காங்கன்றது தெரியுமே கூட, அப்படி இருந்தும் அவன் இந்த ஊர்லேயே இல்லை, வெளியூர் போயிட்டான், இந்த ஊர்லேயே அவன் பிஸ்னஸே பண்ணுறது இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயத்த சமீபத்தில் அது எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நான் போய் நிற்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், நீங்கள் இந்த ஊர்லேயே இல்லைன்னாங்க அப்படின்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. சரி, ஸோ நம்ம நண்பர்கள் வந்து எவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படின்றது இதுலேருந்து தெரிஞ்சு. சரி, என் ஃப்ரெண்டுன்னு தெரியுது, எனக்கு சொந்தக்காரங்கன்னு தெரியுது, அவங்ககிட்ட போய் அவன் இந்த ஊர்லேயே இல்லைன்னா நான் போய் நிற்கிறப்ப என்ன நினைப்பாங்க, என்ன கேட்பாங்க? கேட்டால் நீங்கள் யாருன்னு உங்கள் முகத்தில் கிழிஞ்சிரும்ன்ற ஒரு சாதாரண அடிப்படை அறிவு கூட நமக்கு இல்லாமல் ஒரு தொழில் போட்டிக்காக என்ன வேணாலும் பேசலாமா அப்படின்றது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதான் இந்த பதிவு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்க பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க, அதை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது. ஸோ நான் என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் மற்றவங்கள குறை சொன்னால் என்னோட குறைய சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிப்போகுது அப்படின்ற மாதிரி தான் நான் பார்த்துட்ருக்கேன். இப்படி தான் என்னால் முடிஞ்ச அளவு என் தொழிலில் வந்து நான் நேர்மையாக தான் எனக்கு என்ன உண்டான லாபத்தை பொறுத்து நான் பண்ணிகிட்டு இருக்கேனே தவிர யாரையும் குறை சொல்லி அவங்க கம்மி, அவங்க மட்டம், அவங்க லோ குவாலிட்டி போடுறாங்க அப்படின்லாம் சொல்லி தொழில் பண்ணுறதில்ல என் நண்பர்களோட இடத்துல. அதே வெளியிலேருந்து ஆன்லைன் ப்ராடக்ட் வாங்குறாங்கன்னா அதில் இருக்கிறத நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன் தான், அது இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். பட்டு பிஸ்னஸ் சைடில் என்னோடய நண்பர்கள் கடைனா ஒரே ஊரில் இருக்கிறோம் அப்படின்னா அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க முடியலட்டி பண்ணித்தரோம் அப்படின்றத மட்டும் தான் நான் பேசிட்டு வந்திருக்கேனே தவிர, என்னோடய டெக்னீஷியனுக்கும் அதை தான் சொல்லி கொடுத்துருக்கேனே தவிர, எங்களோட ஸ்டாஃபுக்கும் அதை தான் சொல்லி கொடுத்துருக்கேனே தவிர, மோசமாக வந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அவங்கள அடித்து காலி பண்ணுங்க அப்படின்ற ரேஞ்சுக்கெலாம் பேசினது கிடையாது. அது என்னோடய பழக்க வழக்கமும் கிடையாது. ஸோ தொழில் போட்டி இருக்கு, தொழில் போட்டி வச்சுக்க தப்பு இல்லை. ஆனால் ஒருத்தன் செத்தே போயிட்டான் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுகிறது வந்து எந்த வகையில் சரியான ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸ்னு எனக்கு தெரியல. அவன் இந்த உலகத்திலே இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க போல், தொழில் போட்டின்னா உயிரோட கூட கொன்னே விடுவாங்க போல் வாயிலேயே. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வருத்தமான செய்தின்னு தான் இவன் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் இத்தனைக்கும் பழகாதவங்க, தெரியாதவங்க, தேர்ட் பர்சன் சொன்னால் பரவாயில்ல, நல்லா தெரிஞ்சவங்க, இங்கே தான் இருக்கோன்னு தெரிஞ்சவங்க, நம்ம முன்னாடி பார்க்குறப்ப சிரிச்சிட்டு பின்னாடி போய் இப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்றப்ப வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. தொழில் போட்டிக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க, ஒருத்தன் இல்லைன்னு மட்டும் பாஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு போட்டியே இல்லாமல் போகாது. Thank you.